கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நல்ல கூட ஒரு சிலர் இப்படியாக என்னிடம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பிரதர், நான் ஊழிய வாய்ப்பை தேடி ஒரு சிலர்கிட்ட நாடி இருக்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு ஊழிய வாய்ப்பையே கொடுக்க மாட்றாங்க, என்னை பயன்படுத்த மாட்றாங்க அப்படி என்று சிலர் என்னிடம் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் ஊழிய வாய்ப்பை பெறுவதற்காக இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தன்னுடைய சபையிலே ஊழிய வாய்ப்பை பெறுவதற்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஊழிய வாய்ப்பை பெறுவதற்காக தன்னை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக சிலர் தந்திரமான சில வேலைகளை செய்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஜால்ரா போடுவாங்க, சார்ந்து பேசுவாங்க, ஒத்து போவாங்க. ஏன்னா அந்த ஊழிய வாய்ப்பை பெற வேண்டும், ஊழியத்திலே தன்னை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் பிரியமானவர்களே, ஊழியம் என்ன என்றே வேதத்தின் அடிப்படையில் முதல்ல நாம் புரிந்து கொண்டோமா என்றால் இல்லை. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் சபையை நடத்துவது, ஆராதனை நடத்துவது, ஜெபத்தை நடத்துவது, சில ஸ்பெஷல் மீட்டிங்கை நடத்துவது, வாலிபர் கூட்டத்தை நடத்துவது, திருமண தம்பதிங்களுக்கு கூட்டம் நடத்துவது, இதெல்லாம் ஊழியம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இதெல்லாம் ஊழியம்னு ஒரு பக்கம் வைத்தாலும், ஆனால் பைபிள் சொல்லுகின்ற ஊழியம் என்ன? பைபிள் சொல்லுகின்ற ஊழிய வாய்ப்பு என்றால் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்தார்? எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய வந்தார்? எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யும் போது அவருக்கு எதிர்ப்பு வந்தது, அவரை கொலை செய்ய வேண்டும் என்று வகை தேடினார்கள். இதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கணும். அப்ப ஊழியம் செய்வதற்கு எப்படிப்பட்ட அடிப்படையான தகுதிகள் தேவை? ஏன்னா ஊழியம் என்பது சாக்ரிஃபைஸ், தன்னைத்தானே வெறுத்து தன்னைத்தானே வந்து தேவனுக்கு முன்பாக அர்ப்பணித்து ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி தேவனுக்கு முன்பாக நடத்தி செல்லுகின்ற அந்த ஊழியமாகப்பட்டது. இன்றைக்கு மேடைகளிலே நின்று யூடியூபுக்காகவும் அடுத்து விளம்பரத்துக்காகவும் சப்ஸ்கிரைபருக்காகவும் செய்யப்படுகின்ற ஊழியம் அல்ல பைபிள் சொல்லுகின்ற ஊழியம். தயவுசெய்து நம்ம புரிஞ்சுக்குவோம். அதாவது எலிசா வந்து அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போகும்போது அந்த பெண்ணு அந்த எலிசாவை ஏற்றுக்கொண்டு தங்க வைப்பதற்கு இப்போ எலிசாவை பார்த்த உடனே தேவ மனிதர் என்று சொல்வது மாத்திரமல்ல, ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் உங்களுக்கு புரியும். ஒன்பதாவது வசனத்துல தேவனுடைய மனுஷன் என்று மட்டும் சொல்லாமல் ஒரு பரிசுத்தமான தேவ மனிதர் என்று. இந்த இடத்துல எலியா எலிசா இவர்களெல்லாம் அந்த வாழ்ந்த காலங்களில் இவர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி சாட்சி கொடுத்தாங்க? பெரிய பெரிய பிரசங்க பீடங்கள், அலங்கரிக்கப்பட்ட பிரசங்க பீடங்கள், பெரிய பெரிய சபை கட்டிடங்கள், இல்லை ஐம்பது மெம்பர்ஸுங்க, நூறு பேர், ஆயிரம் பேர், ஐநூறு பேர் அங்கத்தினுங்க, பல கிளை சபைகள்லாம் வச்சு இவங்கெல்லாம் ஊழியம் செய்தார்களா என்றால் இல்லை. ஆனால் இவர்களுடைய ஊழியத்தில் ஒரு பெரிய புரட்சி இருந்தது. பாருங்களேன். அதாவது ஊழிய வாய்ப்பு என்பது, ஊழியம் என்பது, நான் ஒரு நாட்கள் அதை தெளிவாக, அதாவது எபிரேய பாஷையிலையும் கிரேக்க பாஷையிலும் ஊழியத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படி என்பது ஒரு நாளில் பார்க்கலாம். இன்றைக்கு நான் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு பரிசுத்த மனிதர், அதாவது தேவனுடைய மனுஷன் மட்டும் இல்லாமல் பரிசுத்த மனிதர் என்று எலிசா அங்கு பேர் பெறுகிறார். அப்ப ஒரு பரிசுத்த மனிதர் நீங்கள் நானும், ஒரு பரிசுத்தவானாக அழைக்கப்பட்ட நீங்கள் நானும், நீதிமானாக அழைக்கப்பட்ட நீங்கள் நானும், நற்செயலை செய்ய அழைக்கப்பட்ட நீங்கள் நானும், எந்த திருச்சபைகள் இருந்தாலும் ஒரு பரிசுத்தமான மனிதர் என்று நீங்கள் நானும், ஒரு கிறிஸ்தவர் என்று, கிறிஸ்தவர் என்று சொல்லும் போதே நம்மளுடைய பெயரில் நம்ம யாரை தாங்கியிருக்கிறோம்? எனக்கு அகஸ்டின் ராஜன் பேர் இருக்குது, ஓகே. ஆனால் நான் கிறிஸ்தவர் என்று சொல்லும்போது என்னுடைய பெயர் மறைக்கப்பட்டு நான் கிறிஸ்துவை தாங்கி நிற்கிறேன். அப்ப கிறிஸ்துவை தாங்கி நின்று கொண்டிருக்கின்ற அகஸ்டின் ராஜன் என்று சொல்லலாமா? இப்படி எடுத்து பேசலாமா? அப்ப ஒரு பரிசுத்த மனிதர், கிறிஸ்துவை தாங்கி நிற்கின்ற மனிதர் தன்னுடைய அனுதின வாழ்வுல ஊழிய வாய்ப்பை பெறுகிறார். என்ன பதில் சொல்றீங்க? அப்ப ஞாயிற்றுக்கிழமை செய்யறது, பிரசங்கம் பண்ணுறது, ஆராதனை நடத்துறது, ஜெபம் வழி நடத்துறது, இந்தந்த கூட்டம் அந்தந்த கூட்டம், மியூசிக் இதெல்லாம் வழி நடத்தணும், இதெல்லாம் ஊழியம் இல்லையா பிரதர்? ஒரு பக்கம் வைங்க. அப்ப அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம ஊழிய வாய்ப்பை பெறுகின்றோம். என்னன்னு சொன்னா, மக்களோடு நாம் பயணிக்கும் போது, மக்களோடு உறவாடும் போது, மக்களோடு பேசும்போது, மக்களோடு வேலை செய்யும் போது சில வேளைகளில் அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறோம், நம்மளுடைய தேவைகளை சந்திக்க மக்களோடு நாம் பழகுறோம் பாருங்க. அந்த டைமில் தான் பிரியமானவர்களே நாம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ஊழிய வாய்ப்பை பெறுகின்றோம். எலிசாவுக்கு பிரசங்க பீடம் பெருசாக இல்லை, எலியாவுக்கும் பெருசாக பிரசங்க பீடம் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் நாம் எடுத்துக்கொண்டோமானால் பிரியமானவர்களே, தாங்கள் இருந்த இடத்துல, தாங்கள் தங்கியிருந்த அந்த வீட்டில் ஒரு வல்லமையான ஊழியத்தை, இவர் கூட எலியா வந்து எலிசாவுக்கு அவர் எப்படி அசிஸ்டண்ட்டாக செயல்பட்டார்னு பாருங்களேன். தண்ணி எடுத்து ஊற்றி கை கழுவுவதற்கு ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் ஊழியத்தை. எஸ், இன்னும் நிறைய காரியங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் சொன்னால் நேரம் போயிடும். அப்போ இவங்கெல்லாம் பெரிய பெரிய பிரசங்கம், பெரிய பெரிய வேதாராய்ச்சிலாம் இவங்கெல்லாம் வந்து நடத்துனாங்களா, பிரசங்க பீடம் வச்சு செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. தெரியலன்னு சொல்ல முடியாது, பைபிள் அப்படி இல்லை. ஓகே, ஆனால் அவர்கள் பிரசங்கம் எப்படியாக அசைத்தது யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறோம் பாருங்க. அங்க நம்மளுடைய ஊழிய வாய்ப்பு, ஊழியம் அங்கு நிறைவேறுகிறது. நம்ம ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். புனிதமான செயல், புனிதமான எண்ணம், புனிதமான நம்மளுடைய நோக்கம். இதுல பிரியமானவர்களே, நம்மளுடைய காரியத்தை நாம ஆண்டவருக்கு முன்பாக செய்யும்போது நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்மை சுற்றி பல கண்கள் பார்த்து கொண்டே இருக்குது. எப்போதும் மற்றவருடைய கண்காணிப்பில் தான் நீங்கள் நானும் இன்று வசித்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் கேமரா, ஒரு பக்கம் மனுஷன், ஒரு பக்கம் வந்து நம்மளை இப்படியும் அப்படியும் வந்து வாட்ச் பண்ணிட்டு பல செக்யூரிட்டி, இப்படி பலருடைய கண்காணிப்பில் தான் நீங்கள் நானும் வேலை செய்கிறோம், போகிறோம், வரோம், வாழுகிறோம் இந்த உலகத்தில். எனவே நீங்கள் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர் என்ற பெயரை தாங்கி நிற்கிற நீங்கள் நானும் ஊழிய வாய்ப்புக்காக இங்கேயும் அங்கேயும் அலைந்து திரிய வேண்டிய அவசியமில்லை. ஊழிய வாய்ப்பு என்பது நம்மளுடைய அனுதின வாழ்க்கையில் இருக்கிறது. தேவனுக்கு முன்பாக நாம் வாழ்கின்ற பரிசுத்தமான நற்பண்போடு, நல் செயலோடு, நல் சாட்சியோடு நாம் வாழும்போதே அங்கே தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோம் என்று அடிப்படையாக பைபிள் இதை பேசுகிறது. எனவே கர்த்தர் தாமே உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்யணும். கர்த்தருக்கு சித்தமானால் வருகின்ற நாட்களில் ஊழியம் என்றால் என்ன, பைபிள் சொல்லுகின்ற ஊழியம் என்ன, இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய ஊழியத்தை அவர் எளிமையாக முத எங்கே தொடங்குறார், யோவான் ஸ்நானகன் எளிமையாக எங்கே தொடங்குறார், பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளோட ஊழியத்தை எங்கே தொடங்கினாங்க, அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்தை எங்கே தொடங்கினாங்க, எப்படி அந்த ஊழியம் வளர்ந்தது, அந்த ஊழியத்தினுடைய நோக்கம் வளர்ச்சி என்ன. ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற ஊழியம் என்று சொல்லுகின்ற பெயரை வைத்துக்கொண்டு இன்றைக்கு செய்கின்ற காரியங்கள் இருக்குதே, அப்படி டோட்டலாக த தடம் புரண்டு போயிடுச்சு ஆண்டவருடைய ஊழியத்திற்கும் இன்று நாம் செய்கின்ற ஊழியத்திற்கும். எனவே கர்த்தர் தாமே கிருபை செய்யணும். தேவன் சொல்லுகின்ற அனுதின வாழ்க்கையில நாம் செய்கின்ற அந்த ஊழியம், அதாவது சாட்சியாய் வாழ்கின்ற ஊழியத்தை முதலாவது நீங்கள் நானும் செய்ய தொடங்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எலிசா எலியாவுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய சாட்சி மாற்றங்கள் இருந்தது. ஊர் மக்கள்கள் மற்றவர்கள் சாட்சி கொடுத்தார்கள் அவர்களை குறித்து. அப்படியாக எங்களை குறித்து சாட்சி கொடுக்க ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய சாட்சி உள்ள வாழ்க்கையின் மூலம் உமக்கு எல்லா இடத்திலும் நாங்கள் ஊழியம் செய்ய, ஊழிய வாய்ப்புக்காக மாம்சத்திலையும் தந்திரத்திலையும் சார்ந்து போவதிலையும் இந்த உலகத்திலே நாங்கள் செயல்படாதபடி எங்கள் நாங்களே அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் உம்மை மகிமைப்படுத்தி ஊழியம் செய்ய, செயல்ல மகிமைப்படுத்தி சிந்தையில மகிமைப்படுத்தி ஊழியம் செய்ய எங்களுக்கு கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.